அவுது பில்லாஹி மினஸ் சைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். வரிசைப்படுத்தப்பட்ட இறுதி நாட்களின் பத்து பெரும் அடையாளங்கள் அப்படிங்கிற சீரிஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி ஏமன் நாட்டிலிருந்து புறப்படும் நெருப்பு தான் கியாமத் நாளுடைய பத்து பெரும் அடையாளங்களுடைய முதல் அடையாளமா அப்படிங்கிறத வந்து போட்டிருந்தோம். இந்த பாகத்தில் வந்து இஸ்ரேல் நாட்டிலிருந்து புறப்படும் நெருப்பும் முதல் அடையாளமா அப்படிங்கிறத தான் பார்க்க இருக்கோம். நம்ம வந்து பத்து பெரும் உலக அடையாளங்களை வரிசை இதுக்கு முன்னாடி உள்ள பாகத்தை கொடுத்துருக்கோம், பார்க்காதவங்க அதை பாருங்க. ஏமன் நாட்டிலிருந்து புறப்படும் நெருப்பு, கிழக்கில் ஒரு நிலச்சரிவு, மேற்கில் ஒரு நிலச்சரிவு, அரபி தீபகற்பத்தில் ஒரு நிலச்சரிவு, இது ஒரு வகை. தஜ்ஜால் நேரில் வருவது, ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் வருவது, யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டம் போருக்கு வருவது, சூரியன் மேற்கில் வருவது, பேசும் பிராணி வருவது, அப்புறம் வானிலிருந்து வரும் புகை அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சோம், மூணுத்தையும் போன பாகத்தில் என்ன செஞ்சோம், இதை வந்து நெருப்பு கிளம்பும் என்றது வந்து வந்து முதல் அடையாளம்னு சொல்லிட்டோம். மூன்று வகையாக பிரிச்சிருந்தோம். இந்த மூன்று வகையில் இந்த இந்த வகையை சொல்லிக்க முடியாது, இதில் ரெண்டுத்துலையும் மாறாதுன்ட்டோம். இது மட்டும் தான் என்ன செய்யும், இது மட்டும் தான் கொஞ்சம் கணிக்கணும், அது மாதிரி இது கணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஆய்வு ஏன்னா அதாவது ஆய்வு செய்பவர்கள் மட்டுமே கணித்து உணரக்கூடிய உண்டு. அதாவது இந்த விஷயத்தை பொறுத்தவரையும் ஆய்வு செஞ்சால் மட்டும்தான் உணரலாம் அப்படின்னு அப்படின்னு கொடுத்துருக்கோம். எப்படின்னா முதல் நாலு நாலு அடையாளம் இருக்குல்ல, இது வந்து கொஞ்சம் கண்டிப்பாக என்ன செய்யணும், ஆய்வு செய்யணும் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ வந்து நாலுக்கு மேலே உள்ள அஞ்சு ஆறு ஏழோ எட்டு ஒம்பது பத்து இருக்குல்ல, இந்த இந்த விஷயம் வந்து பளிச்சென்று மக்களுக்கு போய் நம்ம சொல்ல தேவையில்லை. தஜ்ஜால் வந்துட்டா எல்லாருக்குமே தெரிஞ்சிடும், ஈசா நபி வந்துட்டாலும் தெரிஞ்சு, யஃஜூஜ் மஃஜூஜ் வந்துட்டாலும் தெரிஞ்சு, அதுக்கப்புறம் உள்ள எல்லா நிகழ்வுகளும் கியாமத் நாள் அடையாளம்னு சொல்லிடலாம். ஆனால் இந்த முதல் நாலு அடையாளங்கள் இருக்கு இல்லையா, இது வந்து வந்து டக்குன்னு வந்து எல்லாரும் என்ன செஞ்சு வெளிப்படையாக தெரிஞ்சிட முடியாது. அதனால இதை பற்றின அறிஞர்கள் அந்த உதவியோடு தான் என்ன செய்யலாம், சில விஷயம் தெரிஞ்சுக்கலாங்கிறது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அதில் முதல் பெரிய நாலு பெரிய அடையாளங்களில் வந்து ஆய்வு செய்து கணித்தால் மட்டுமே கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு ஒரு நிலை இருக்குது. அதனால நெருப்பு கிளம்புவதுங்கிற அடையாளம் இருக்கு இல்லையா, இதை வந்து ஆராய்ந்தால் மட்டுமே உணர முடியும். ஏன்னா ஆனால் கிழக்கில் ஒரு நிலச்சரிவு இருக்குல்ல, அது வந்து நம்மளுடைய கணிப்பு என்னன்னா யூப்ரட்டிஸ் நதியில வந்து என்ன ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டு அதன் மூலியமா தங்கமலை வெளிப்படுவது அப்படின்னு நம்ம கணிச்சிருக்கிறோம்னு தான் சொல்றோம். இது வந்து நம்ம கணிச்சிருக்கிறோம், இப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றோம். மேற்கில் ஒரு நிலச்சரிவு இன்னும் ஆய்வு செய்ய வேண்டுங்கிற நிலையில தான் இருக்குது. அரபிய தீபகற்பத்தில் ஒரு நிலச்சரிவுங்கிறது மெஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகைக்காக நடக்கும். இது வந்து நான் கணிச்சதுலேயே வந்து ஒரு நூறு சதவீதம் நடக்க வாய்ப்பு இருக்குது. அந்த கணிப்பு நூறு சதவீதம் கரெக்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. அரபிய தீபகற்பத்தில் ஒரு நிலச்சரிவுன்னு வேற ஒரு ஹதீஸில் இருக்கும். மெஹதி அலைஹிஸ்ஸலாம் வரப்ப மக்காவுக்கு நிறக்குங்க ஒரு ஆர்மியை அல்லாஹ் புதப்பான்னு சொல்லிட்டு முஸ்லீம் ஹதீஸ் புக் வந்து முஸ்லீம்லேயே இது வந்து ஒரு அஞ்சு ஹதீஸ் இருக்குது. அப்படிங்கிறப்ப இது வந்து அரபிய தீபகற்பத்தில் ஒரு நிலச்சரிவு மெஹதி அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் வெளிப்படுத்தி காட்டுவதற்காக என்ன ஏற்படுத்தும், இது நாலாவது அடையாளமாக ஏற்படும் அங்கிறதுல அது அது கரெக்டாக இருக்கிற அது ஓரளவுக்கு அந்த கணிப்பு நூறு சதவீதம் கரெக்டாக இருக்குங்கிறனால தான் நம்ம செய்கிறோம். இது வந்து இந்த நிலச்சரிவு வகையை முதல்ல கொண்டு வந்துட்டோம். அதனால தான் இந்த மூணு நிலச்சரிவு என்ன செய்யணும், முதல்ல கொண்டு வந்துட்டோம். ஏன்னா எல்லாரும் இது வந்து பின்னால் வந்து சொல்லுவாங்க, ஆனால் இது பின்னால் கிடையாது, இது முன்னாலங்கிறதோடைய அதை தூக்கி நிப்பாட்டக்கூடிய விஷயமே என்னன்னா மெஹதி அலைஹிஸ்ஸலாத்துக்காக மக்காவுக்கு பக்கத்தில் ஏற்படுறது நிலச்சரிவு தான். அப்போ அரபிய தீவு ரெண்டும் ஒன்றா தான் இருக்கணுங்கிறதோட கணிப்பு வந்து நூறு சதவீதம் பாசிபிலிட்டி இருக்கனால தான் என்ன சொன்னோம், இது சொல்லியிருக்கோம். ஆனால் கிழக்கில் ஒரு நிலச்சரிவு இருக்குல்ல, இதை வந்து நம்ம வந்து நிறைய கொஞ்சம் சிந்திச்சா என்ன செய்யலாம், ஹதீசுகளை வச்சு சிந்திச்சா இது வந்து யூப்ரட்டிஸோடைய தங்க மலை வெளிப்படுவதற்காக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இது வந்து நிலச்சரிவு வந்து மாறாது. நிலச்சரிவு என்ன, அது வந்து எது யா எதுக்காக ஏற்படுதுங்கிறதுல மட்டும்தான் என்ன செய்யும், கொஞ்சம் கருத்து கணிப்பு வரும். அதுவும் வந்து மேதலை செலுத்துக்குள்ளதெல்லாம் தெளிவாக இருக்கும் ஒழிய அந்த யூப்ரட்டிஸ் நதி தங்கத்தை தான் வந்து கொஞ்சம் சிந்திக்கணுங்கிற மாதிரி இருக்கும். சரி, இது கூட வெளிப்பட்டுட்டா தெரிஞ்சிடும், இது கூட வெளிப்பட்டா தெரிஞ்சிடும் இல்லையா? நெருப்பு கிளம்புவது மட்டும் வெளிப்பட்டாலும் தெரியாது, ஆராய்ந்தால் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா ஆய்வு செய்து கணித்த கணிச்சிட்டோம். அந்த நாலு விஷயத்தையும் கணிச்ச பிறகு அதில் பார்த்தா அடையாளம் நிகழ்ந்தாலும் முதல்ல நெருப்புங்கிறது கிளம்புனா கூட வெளிப்படையாக அந்த அடையாளம் நடந்தே முடிஞ்சிருந்தாலும் வெளிப்படையாக தெரியாது. அந்த நிகழ்வு வந்து நடந்து முடிச்சதுக்கு அப்புறம் கூட ஆராய்ந்தால் மட்டும்தான் அது நடந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா நடந்தே இந்த நிகழ்வே நடந்து முதல் அடையாளமே நடந்து முடிந்தால் கூட நம்ம இது முதல் அடையாளம் நடந்துருச்சா இல்லையாங்கிறத அதை வச்சு மக்கள் கண்டுபிடிச்ச முடியாது. ஆனால் அதை ஆராய்ஞ்சா மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும், நடந்த பிறகும் கூட. ஆனால் அடையாளம் நிகழ்ந்தால் வெளிப்படையாக தெரிஞ்சிடும். மீதி மீன் இந்த நிலச்சரிவு இருக்குல்லையா, இதெல்லாம் அடையாளம் நடந்தாவே தெரிஞ்சிடும். அடையாளம் நடந்தால் யூப்ரட்டிஸ் நதியில் ஒருவேளை தங்கமலை வெளிப்பட்டுச்சு, அப்போதைக்கு நிலச்சரிவு பட்டா கண்டுபிடிச்சிடலாம். யூப்ரட்டிஸ் நதியில் தங்கமலை வெளிப்பட்டுச்சுனாவே தெளிவாக கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி மேதிலேசில் வருவது கண்டுபிடிச்சிடலாம்னாலும் இதெல்லாம் வந்து நடந்தால் தெரிஞ்சிரும் தெரிஞ்சிரும் வெளிப்படையாக தெரிஞ்சிரும். இது வந்து முதல் அடையாளம் மட்டும் நடந்தா கூட வெளிப்படையாக தெரியாது அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய விஷயம். முதல் அடையாளமான மக்களை ஒன்று கூட்டும் நெருப்பு எது அப்படின்னு ரெண்டு நெருப்பு இருக்குது. யமனிலிருந்து புறப்படும் நெருப்பு அப்படிங்கிற அதுவும் மக்களை ஒன்று கூட்டுமா, இல்லை கிழக்கிலிருந்து மேற்கை நோக்கி விரட்டும் நெருப்பு ஒன்று கூட்டுமா அப்படிங்கிறத வந்து கேட்குறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாகம் வந்து இதுக்கு முன்னாடி இருக்க பாகத்தில் போட்டோம். என்னன்னா யமனிலிருந்து புறப்படும் நெருப்பு அப்படின்னு சொல்லி போட்டோம். அதுக்கு வந்து ஹதீஸ் இதில் இருக்குது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஹதீஸ்ல புகாரில இது பார்த்தீங்கன்னா கிழக்கிலிருந்து மேற்கை நோக்கி விரட்டும் நெருப்புன்னு இருக்கு. அப்ப ரெண்டு நெருப்பு வருது இல்லையா? அப்ப இந்த ரெண்டு நெருப்பை ஒருங்கிணைந்து ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்ன செய்யறோம், இதை தெளிவாக சொல்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா பத்து பெரும் உலக அழிவு அடையாளங்கள் வந்து முதல் அடையாளம் எதுங்கிறப்ப நெருப்புங்கிறது தெரியும். ஆனால் அது ரெண்டு இடத்துல இருந்து புறப்படுற மாதிரி ஹதீஸ்கள் இருக்குது. ஒன்று கிழக்கிலிருந்து மக்களை மேற்கை நோக்கி விரட்டும் நெருப்புன்னு ஒன்று வருது, யமன் நாட்டிலிருந்து அதன் என்ற ஊரிலிருந்து புறப்படும் நெருப்புன்னு ரெண்டு நெருப்பை பத்தி வருது. ஆனால் அதுல ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயமே இது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இது வந்து முதல் அடையாளம். அவங்க ரசூ ரசூலா வந்து இறை தூதரான்னு டெஸ்ட் பண்றதுக்காக கேள்வி கேட்பாங்கல்ல, அப்படி டெஸ்ட் பண்றதுக்காக கேள்வி கேட்டதுல ஒரு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி கொடுத்தது நம்ம முதல் அடையாளம் நெருப்பு தான், ஆனா அது கிழக்கிலிருந்து மக்களை மேற்கை நோக்கி விரட்டும் அப்படின்ட்டாங்க. அதனால இது வந்து ஸ்ட்ராங், இதுதான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஸ்ட்ராங். அப்ப ஆனா அப்ப இது வந்து ஏமன் நாட்டிலிருந்து புறப்படும் நெருப்பு என்ன அப்படின்னு கேட்டா இது இதையும் சேர்த்து ஒருங்கிணைஞ்சு நம்ம என்ன செய்யணும், ரெண்டு ஹதீஸையும் ஒருங்கிணைஞ்சு அதுலேருந்து வந்து புரிந்து கொள்ள தான் பார்க்கணும். சரி, இப்ப பாத்தீங்கன்னா முதல் அடையாளம் நிகழ்ந்து விட்டதா என்று ஆராய விட்டால் தங்கமலை வெளிப்பட்டால் மட்டுமே கண்டுபிடிக்க முடியும். அதாவது முதல் அடையாளத்துல வந்து நம்ம சொல்லிட்டோம், அதை வச்சு அது நடந்தா கூட கண்டுபிடிச்சிட முடியாது, அதை கோட்டை விட்டுருவோம். கோட்டை விட்ட பிறகு எப்படி இருக்கும், தங்கமலை போன்று ஏதாவது ஒன்று வெளிப்படுது இல்லையா, அப்பதான் கண்டுபிடிக்க முடியும். அதனால மற்ற அடையாளங்கள் இருக்குல்ல, ஒன்பது அடையாளங்கள், அதெல்லாம் பளிச்சென்று தெரியும். ஆனால் முதல் அடையாளம் நிகழ்ந்தாலும் பளிச்சென்று தெரியாது. நடந்து முடிஞ்சிருந்தா கூட என்ன செய்யுது, முதல் அடையாளம் நடந்துச்சுப்பா அப்படின்னு சொல்ல முடியாது அப்படிங்கிறத. அதனால் அடையாளம் நகழ் நிகழ்ந்து விட்டதா என்று நிகழ்வை ஆராய்ந்தால் மட்டுமே அறிவுக்கு புலப்படும். அதாவது முதல் அடையாள நெருப்பு நடந்துருச்சுன்னா மட்டும் என்ன செய்யணும், அந்த நிகழ்வு ஆராய்ஞ்சு பார்த்து தான் வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும் ஒழிய, இந்த மாதிரி ஒப்பிட்டு அறிஞர்கள் உதவியோடு தான் செய்ய முடியும் ஒழிய, அது நடந்தால் கூட கண்டுபிடிக்க முடியாது. மற்ற அடையாளங்களில் தான் ஏதாவது ஒன்று நடந்தால் கண்டுபிடிச்சிடலாம், சாதாரண மக்கள் கண்டுபிடிச்சிடலாம். அப்படி ஆராய்ந்தால் ஏன்னா அறியவில்லை என்றால், அப்படி ஆராய்ந்து நம்ம பார்க்குறோம் முதல் அது முதல் அடையாளத்தை வந்து நம்ம ஆரா அப்படி ஆராயாம அதுனா அப்படி விட்டுட்டோம் விட்டுட்டோம்னா ரெண்டாவது அடையாளமாக தங்கமலை போன்று பளிச்சென்று ஏதாவது ஒரு அடையாளம் தென்பட்டால்தான் ஏற்கனவே முதல் அடையாளம் நிகழ்ந்துருச்சுப்பான்னு உணர முடியும் ஒழிய, என்ன பளிச்சுன்னு தெரியாதுங்கிறதான் சொல்ல வரும். அதுக்கு தான் நம்ம ஆராய்ந்தால் மட்டும்தான் தெரியும்னு சொல்ல வரும். முதல் அடையாளம் வந்து நெருப்பு விரட்டும் என்றால், முதல் அடையாளத்தில் நெருப்பு விரட்டும்னு சொல்கிறோம். அது என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெருப்பு என்றால் போர் செய்வது செய்வதை குறிக்கும். போர் மூலம் ஏற்படுத்தப்படும் நெருப்பு என்று அதுக்கு அர்த்தம். ஏவுகணை ஏவுகணைகள் போன்ற ஆயுதங்களின் மூலம் ஏற்படுத்தப்படும் நெருப்பு. இப்படி ஏற்படுகிற நெருப்பினால் தான் என்ன செய்வோம், மக்கள் ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்திற்கு புலம் பெயர்வார்கள். அப்போ நெருப்பு விரட்டும்னா இப்படி தான் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இது வந்து கியாமத் நாளுடைய எண்டாக இறுதியாக ஒரு விஷயமா இருந்துச்சுன்னா அது வேற, உலகத்தால வந்து சூர்உதி அழிக்கிறதுனால ஏற்படுற நெருப்புன்னு எடுத்துக்கலாம். அது வந்து போர்னு எடுத்துக்க முடியாது. ஆனால் முதல் அடையாளமாக நெருப்பு விரட்டும் என்றால் முதல் அடையாளத்தை நெருப்பு விரட்டணும்னா போருங்கிற ஒரு விஷயத்துக்கு தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் சொல்ல வரும். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புகாரில வந்து முப்பத்தி மூணு இருபத்தொம்போதுல எப்படி இருக்குன்னா, ஒரு நெருப்பு கிளம்பி கிழக்கிலிருந்து மேற்கை நோக்கி மக்களை விரட்டி ஒன்று கூட்டும் அப்படின்னு வரும். யார் விரட்டுகிறார்கள், யாரை விரட்டுகிறார்கள் அப்படிங்கிறது வந்து கேள்வியாக அமையும். இதற்கு விடை கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் இறுதி நூற்றாண்டில் வந்து நிறைய போர் நடக்கும் இல்லையா, அதுல முதல் போர் யாருடன் நடக்கும் என்று ஆராய வேண்டும் அப்படிங்கிறது தான். இப்போ பார்த்தா இறுதி நூற்றாண்டுல ஐந்து முக்கியமான போர்கள் பற்றிய தகவல் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுல வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாம் முதல் வந்து விஷயம் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பொது எதிரியோட போர் செய்வாங்க அப்படின்ட்டு. பொது எதிரினா நம்ம ரெண்டு பேர் இருக்கிறாங்க கிட்டத்தட்ட. நமக்கு வந்து யூதர்களும் பொது எதிரியாக வருவார்கள், யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டமும் பொது எதிரி தான். இப்போ இதுல வந்து ரெண்டு பேர்த்துல யாரோட நடக்கும் அப்படின்னு பார்த்தா முதல்ல மதம் சார்ந்த விஷயங்கள் தான். ஈசா நபி வர வரையும் யஃஜூஜ் மஃஜூஜோட போர் கிடையாதுங்கிறதுனால அப்போ வந்து ஈசா நபி வர்றதுக்கு முன்னால் அப்படிங்கிறப்ப என்ன ஆகும், அப்போ வந்து யூதர்களோட தான் போர் நடக்கும், முதல் போர் யூதர்களோட தான் இருக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா தஜ்ஜாலுக்கு முன்னாடிலாம் போர் அந்த யூதர்களுடன் போர் நடக்குங்கிறது இருக்கிறனால அப்போ வந்து அதுதான் முதல்ல நடக்கும்னு. ரெண்டாவது போர் எதுக்குன்னா யூப்ரடிஸ் நதியில் தென்படும் தங்கமலைக்காக போர் நடக்கும். இதில் ஒரு குடும்பத்தில் நூறு நபர்கள் இருந்தால் அதில் தொண்ணூத்தொன்பது நபர்கள் போரில் இறந்து விடுவார்கள். அதனால நீங்க தங்கத்தை எடுக்கிறதுக்காக அதில் போய் ஈடுபடாதீங்கன்னு ரசூலா தடை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது. மூன்றாவது பார்த்தா இதுதான் ரொம்ப முக்கியமானது. இது வந்து எண்பது கொடிகளுடன் நிற்கும் கிறிஸ்தவர்களுக்கும் என்ன இஸ்லாமியர்களுக்கும் பெரும் போர் நடக்கும். அதாவது இதுதான் மல்ஹமா என்ற மூன்றாவது தேர்ட் வேர்ல்டு வார்ங்கிற ஒரு போர். அப்ப இது நடக்கும் அப்படிங்கிறது. இது நடந்த பிறகு கான்ஸ்டினோபிளை கைப்பற்றுறதுக்காக நம்ம போர் செய்ய போவோம். ஆனா வந்து அதை என்ன செய்வான், அல்ல போர் செய்யாமலே கையில கொடுத்துருவான்.
அப்படிங்கிறது வந்து இது இது நடக்கும் அப்படிங்கிறது. அடுத்தது பார்த்தா யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தாரோட வந்து என்ன செய்யும், அவங்களும் வந்து ஈசா நபியோட போருக்கு வருவாங்க. அதுவும் ஈசா நபிட்டால என்ன சொல்லுவாங்க, போர் செஞ்சு நீங்கள் வெல்ல முடியாது, அதில் என்னுடைய அடியார்களை கூப்பிட்டு, முஸ்லீமான அடியார்களை கூப்பிட்டு நீங்கள் சினாய் மலைக்கு போய் ஏறிக்கங்க அப்படின்னு சொல்லி பாதுகாத்துக்குங்க அப்படின்ட்டுருவான். அதுக்கப்புறம் அல்லாஹ்வால் தான் Yajuj Majuj அழிக்கப்படுவார்கள், போர் செய்து அழிக்கப்பட மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வருது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ஷா அல்லாஹ் வந்து தங்கமலை வெளிப்படுத்துவ கிழக்கில் உள்ள யூப்ரட்டிஸ் நதியில் ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டால் ஏன்னா முதல் போர் யூதர்களோட தான் நடக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தா தங்கமலையெல்லாம் வெளிப்படுத்தி காட்டுறதுக்கு வந்து அது மேலே தரைக்கு மேலே இருந்தால் ஈஸியாக தெரிஞ்சிரும். ஆனால் தரைக்கு மேலே இருந்து தண்ணி வந்து ஒரு ஆறு தான் அது, அதனால வந்து அதில் நிறம் வெளிப்பட்டிருக்கும், ஓரளவுக்கு நிறைய வத்தி இருக்குது, அதனால் வெளிப்பட்டிருக்கும். அது வந்து அது புதஞ்ச ஒரு நிலையில் இருக்கிறனால அது வந்து ஒரு நிலச்சரிவு போன்ற ஒரு விஷயம் ஏற்பட்டால் தான் அது வர்றதுக்கு வாய்ப்பு, அப்படி தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால அப்படி வந்து அது அந்த மாதிரி உண்மையிலேயே அது வந்து நிலச்சரிவுனால தான் அப்படி ஏற்படுதுன்னா என்ன செய்யணும், முதல் போர் கண்டிப்பாக யூதர்களோட தான் இருக்கும் அப்படின்னு. இது எதுக்கு சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தா, யூப்ரட்டிஸ் நதியில தங்கம் வெளிப்படுறது வந்து முத சிறிய அடையாளம், பெரிய அடையாளங்களுக்கு முன்னாடி நடக்கிற சிறிய அடையாளமா இல்லை அது பெரிய அடையாளமான்னு பார்த்தோம்னா அது ஒருவேளை பெரிய அடையாளமாக இருந்தால் அது அங்கே ஒரு நிலச்சரிவு, கிழக்கில் ஒரு நிலச்சரிவு வருதுல, அது அதோட தான் இருக்கும் அப்படிங்கிறது. இன்ஷா அல்லாஹ் ஒருவேளை வந்து அந்த நிலச்சரிவு யூப்ரட்டிஸ் நதியில் ஏற்படலை, வேற எங்கேயாவது கிழக்கு திசையில ஏற்படுதுன்னா நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், கிழக்கில் ஏற்படும் நிலச்சரிவுக்கு அந்த யூப்ரட்டிஸ் நதிக்கு எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. அப்படி சந்தமும் சம்பந்தம் இல்லைன்னு ஆயிடுச்சுன்னா என்ன ஆயிரும், அந்த தங்கமலை வெளிப்படுவது என்பது பெரிய அடையாளங்களுக்கு முன் நடக்கும் சிறிய அடையாளம் என்று எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான். ஒருவேளை அங்கதான் நிலச்சரிவு ஏற்பட்டு தங்கம் வெளிப்பட்டுச்சுன்னா அது பெரிய அடையாளத்துக்குள்ள வந்துருங்கிறது தான் நம்ம என்ன செய்யறோம் சொல்றோம், எது முதல்ல நடக்கும் அப்படின்னு. ஆனா நம்ம மே மேட்ரு என்னன்னா அந்த தங்கமலை வெளிப்படுறதை வச்சு தான் உலக நாடுகள் எல்லாம் அழிச்சுக்கும், அப்பதான் இந்தியாவுக்கு ஆபத்து இருக்குங்கிற விஷயத்துக்காக தான் இதெல்லாம் சொல்ல வரும். அதனால எப்படி பார்த்தாலும் தங்கமலைக்காக போராட்டம் நடக்குது இல்லையா, முதல்ல யூதர்களோட போராட்டம் நடந்தாலும் சரி, தங்கமலை கடைசியில் ரெண்டாவது நடந்தாலும் சரி, ஆனா இந்தியாவுக்கு எவ்வளவு சீக்கிரம் வந்து சிறிய அடையாளமாக இருந்தால் இந்தியாவுக்கு எடுத்தோடனே ஆபத்து இருக்குன்னு அர்த்தம். கொஞ்சம் பெரிய அடையாளமாக இருந்தால் முதல் அடையாளம் முடிஞ்ச ஓரளவுக்கு முடிஞ்ச பிறகுதான் அதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது அர்த்தம். இதான் நம்ம சொல்ல வருது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் தங்கமலை வெளிப்படுவதற்காக கிழக்கில் உள்ள யூப்ரட்டிஸ் நதியில் ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டால் முதல் போர் யூதர்களுடன் தான் நடக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். அப்ப ஜெருசலத்தில் உள்ள பைத்துல் முகதஸ் என்ற புனித பூமிக்காக தான் போர் நடக்கும், முதல் போர் வந்து அப்ப இதுக்காக தான் நடக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். எது முதல் தங்கமலை, அந்த தங்கமலை நிலச்சரிவையும் ஒன்னா இணைச்சிட்டோம்னா அப்ப முதல் போர் எதாவது இருக்கும், பைத்துல் முகதஸ் புனித பூமிக்காக தான் நடக்கும். யூதர்கள் பைத்துல் முகதஸை கைப்பற்ற வேண்டும் என்றால் அங்குள்ள இஸ்லாமிய மக்க இஸ்லாமியர்களை வெளியேற்ற வேண்டும்ங்கிற சூழ்நிலை இருக்கு. அப்படி வெளியேற்ற நினைப்பதும் அதை இஸ்லாமியர்கள் தடுக்க நினைப்பதும் தான் போராக மாறும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர விஷயம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இதுல அண்ணா முதல் போர் யூதர்களோட தான் நடக்கணும் வந்துருச்சு. பைத்துல் முகதஸ் என்ற புனித பூமியை கைப்பற்றுவதற்காக நெருப்பின் மூலம், நெருப்பின் மூலம்னா அர்த்தம், முதல்ல நெருப்புனாவே நான் கடைசியில் நெருப்புனா தான் அல்லாஹ் அழிக்கிறான்னு எடுத்துக்கணும். முதல்ல நெருப்புனா போரின் மூலம் யூதர்கள் யூதர்கள் கிழக்கிலிருந்து மேற்கில் மேற்கிற்கு பாலஸ்தீன் மக்களை விரட்டி ஒன்று கூட்ட வேண்டும். இதன் எதிர்வினையாக ஏமனிலிருந்து புறப்படும் நெருப்பு பிரிந்து கிடக்கும் இஸ்லாமிய மக்களை ஒன்று கூட்ட வேண்டும் அப்படிங்கிறது தான். அப்ப வந்து இது ரெண்டு ரெண்டு நெருப்பை பத்தின விவரத்தை சொல்றோம். முதல் நெருப்பு வந்து இஸ்ரேல்லேருந்து அந்த நெருப்பு புறப்பட்டு என்ன செய்யணும், மக்களை விரட்டணும், பாலஸ்தீன் மக்களை விரட்டி கொண்டு வந்து ஒரு இடத்துல சேர்க்கணும். அதே மாதிரி அதுக்கு எதிர்வினையாக ஏமன்லேருந்து என்ன செய்வாங்க, போர் செய்ய போர் செய்ய வந்து இஸ்லாம் மக்களை காப்பதற்காக வருவாங்க. அதில் அல்லாஹ் என்ன செய்வான், இந்த மஹதி அலைஹிஸ்ஸலாத்துக்கு முன்னாடி மக்களை ஒன்று திரட்டுவான். அப்போ வந்து மிடில் ஈஸ்ட் பக்கத்தில் உள்ள மக்களை ஒன்று திரட்டுவாங்கிற மாதிரி ஒரு விஷயம் இது. அதனால் ரெண்டு நெருப்பையும் இணைச்சி இப்படி தான் புரிஞ்சுக்கணும். அதனால் முதல் நெருப்பு என்ற போரை யூதர்கள் துவங்குகிறார்கள் என்பது இன்ஷா அல்லாஹ் முதல் அடையாளமாக இருக்க அதிக வாய்ப்பு உள்ளது, அல்லாஹுவே நன்கறிந்தவன் அப்படிங்கிறது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையில் இருந்து கிழ இது வந்து அப்போ கிழக்கு திசையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல கிழக்கு திசையில தான் மக்கள் விரட்டப்படுகிறார்கள்ங்கிறனால கிழக்கு திசையில் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னு ஒரு விஷயம் இல்லையா, கிழக்கு திசையில் தான் குழப்பங்கள் தோன்றும் சொல்லிட்டு ஹதீஸ் இருக்கு. குழப்பங்களில் நாம் ஈடுபடுகிற வரை அவை நம்மை அழிக்க முற்படும். குழப்பங்களை நோக்கி ஓடுபவனை விட நடப்பவன் சிறந்தவன், நடப்பவனை விட நிற்பவன் சிறந்தவன், நிற்பவனை விட உட்கார்ந்து நிற்பவன் சிறந்தவன். அப்போது ஒரு புகலிடத்தையோ பாதுகாப்பிடத்தையோ யார் அடைகிறாரோ அதன் மூலம் தம்மை பாதுகாத்துக் கொள்ளட்டும் அப்படிங்கிறது. இப்போ வந்து பார்த்தா நஜீது பகு நஜீது பகுதிக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்ய மாட்டாங்க, துவா செய்ய மாட்டாங்க. ஏனென்றால் கிழக்கில் தான் குழ குழப்பங்கள் தோன்றும். நஜீது பகுதி கிழக்கு திசையில் இருக்கிறனால கிழக்கில் தான் குழப்பங்கள் தோன்றும். நஜீது பகுதிகள் என்பது கிழக்கு திசை நாடுகளான முக்கியமாக ஈராக் மற்றும் ஈரான் நாடுகளை குறிக்கும். இது வந்து அறிஞர்கள் நிறைய பேரோட கருத்து. குழப்பங்கள் தோன்றும் இடம் வந்து பார்த்தா ஈராக் அப்படிங்கிறது. அங்கே வந்து அலி ரலியல்லாஹு காலத்தில் எவ்வளோ எவ்வளோ குழப்பம் நடந்திருக்குங்கிறத வரலாற்றை படிச்சா தெரியும். நிலநடுக்கங்கள் தோன்றும் இடம்னு சொல்லப்பட்டிருக்கனால இதுதான் நம்ம யோசிக்கணும். இந்த நிலநடுக்கங்கள் தோன்றும் இடம்னு சொல்றப்ப இது வந்து யூப்ரட்டிஸ் நதியில, ஈராக்கில் தான் யூப்ரட்டிஸ் நதி இருக்குது. அதனால அங்கே நிலநடுக்கத்தின் மூலியமாக அந்த அந்த இது வந்து என்ன செய்யலாம், தென்படலாம்ங்கிறது. அது மாதிரி சைத்தானின் கொம்பு தஜ்ஜால் உதயமாகிற, சைத்தானின் கொம்புன்னு அந்த இடத்துல என்ன புரிஞ்சுக்கணும், தஜ்ஜால் உதயமாகிற இடம் வந்து பார்த்தா ஈரான்லேருந்து தான் வெளியே வருவாங்கிறது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஈராக் பற்றின வரலாறு, ஈரான் பற்றின வரலாறு சின்னதாக ஒரு குறிப்பாக சொல்லிட்டு போகிறோம். அதிகமான நினைவு காரியங்களா காரியமான சிலை வணக்கத்தில் மூழ்கிய மக்களாக நூஹு நபி அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் வாழ்ந்தாங்க. அது வந்து ஈராக்கில் உள்ள ஈராக் பகுதியில் எப்படி அந்த வரலாறு எப்படி இருக்கு. இணை வைப்பை எது எச்சரித்த இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நம்ரூத் என்ற அரசரால் நெருப்பில் தூக்கி எறியப்பட்டார்கள் அப்படின்னு. ஈரானுடைய வரலாறுன்னு பார்த்தா இது சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அங்கேருந்து தான் நெருப்பு வணங்கிக்கு தான் ஒரு மகனாக பிறந்து அங்கேருந்து தான் வந்து அவங்க இஸ்லாத்தை தழுவி இருப்பாங்க. அதனால நெருப்பு வணங்கி அந்த இடத்துல உள்ள மக்கள் எப்படி இருந்திருக்காங்க, நெருப்பு வணங்கி மக்களாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்துள்ளார்கள் அப்படின்னு தெரியுது. ஈரான் நாட்டில் உள்ள இஸ்ஃபஹான் இடத்தில் தான் எழுபதாயிரம் யூதர்களோடு வெளிவந்து தஜ்ஜால் குழப்புவான்ங்கிறது இருக்கு ஈரான் பத்தின ஒரு விஷயம். அதனால தான் இங்கே வந்து இந்த பூமிக்காக அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாவே செய்யல அப்படிங்கிறது. அப்போ ஈரான் ஈராக் நாடுகள் வடகிழக்கு பகுதியில் இருக்கிறது. ஆனால் அது பார்த்தா வடகிழக்கு பகுதியில் இருக்கு. ரசூல்லா வந்து அது கிழக்கு நாடுகளாக தான் கருதி இருக்கிறார்கள். வடகிழக்குல இருந்தாலும் அது கிழக்காக தான் கருதி இருக்கிறார்கள்ங்கிறது அந்த மேப்பு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இது நார்த் இல்லையா, இது வந்து இது வந்து ஈஸ்ட், இது கிழக்கு, இது வந்து எக்ஸாக்டாக கிழக்கு. அவனா பார்த்தா இது என்ன இருக்குது, ஈராக் வந்து வடகிழக்கில் இருக்குது, இந்த வடகிழக்கில் இருக்குது, ஈரானும் வடகிழக்கில் இருக்குது அப்படின்னு. இந்த ரெண்டுத்தையுமே ரசூல்லா வந்து கிழக்காக கருதுறக்கப்ப வடகிழக்கையும் கிழக்காக தான் கருதி இருக்காங்களோட அத்தாட்சி இது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம காசாவுக்கு வருவோம். இஸ்ரேல் தான் முத முதல்ல வேட்டும் இல்லையா? பாலஸ்தீன், காசா, வடகிழக்கு, தென்மேற்கு பகுதிகள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ வந்து இது வந்து இது வந்து ஆக்சுவலாக மேப்பில் கரெக்டாக எடுத்தது. ஏன்னா இது வந்து ஈஸ்ட் பகுதி, இந்த சைடு ஈஸ்ட், இது கிழக்கு, இது வந்து மேற்கு, இது வந்து வடக்கு, இது தெற்குன்னு இருக்கு இல்லையா? இந்த காசா எப்படி அமைஞ்சிருக்குன்னு பாருங்க. இந்த காசா பொறுத்தவரையும் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த இதுதான் காசா பகுதி இல்லையா? இது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட், அதாவது வடகிழக்குல அமைஞ்சிருக்கு. இது வந்து சவுத் வெஸ்ட், தென்மேற்குல அமைஞ்சிருக்கு. அப்போ வந்து வடகிழக்கு தென்மேற்குல தென்மேற்கு பகுதிகள் காசா இப்படிதான் அமைஞ்சிருக்கு இதோடைய டைரக்ஷன். ஆனால் அந்த இப்படி அமைஞ்சிருக்கு இல்லையா? அப்போ ஏற்கனவே பார்த்தீங்க இந்த ஈராக் ஈரானும் வந்து வடகிழக்குல இருக்கு. வடகிழக்கு இருக்கிற சொல்ல வந்து கிழக்குன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அது மாதிரி அப்போ தென்மேற்குல இருக்கிறது மேற்குன்னு புரிஞ்சுக்கணும். அப்போ கிழக்கிலிருந்து மக்கள் மேற்கு நோக்கி வரணும்னா அப்போ என்ன செய்யணும்? காசால வந்து இங்கேருந்து அப்படி வரட்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். சரி, இப்போ வந்து அதை பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஷார்ட்டாக உள்ளது. ஏன்னா அப்போ வந்து ஈராக் ஈரான் இந்த இடத்துல இருக்குது. ஏன்னா இது வந்து வடகிழக்கு, வடகிழக்கு இருக்கிறப்ப ஈரானிக்கார வந்து எப்படி வடகிழக்கா இருக்கும்போது கிழக்காக ரசூலா கருதுனாங்களோ அது மாதிரி காசாவும் எப்படி அமைஞ்சிருக்குது, வடகிழக்கும் தென்மேற்காக அமைஞ்சிருக்கு. அதனால இதை வந்து கிழக்குன்னு நம்ம எடுத்துக்கணும், இதை வந்து மேற்குன்னு எடுத்துக்கணும், காசாவுடைய மேற்குன்னு எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து இப்போ மக்கள் எப்படி விரட்டப்படுறாங்க அப்படின்னு பார்த்தா இஸ்ரேல் நாடு வந்து இந்த வெளியே இருக்கிற இஸ்ரேல் நாடு இருக்கு இல்லையா, இஸ்ரேல் பகுதின்னு சொல்றாங்க இல்லையா, இது வந்து இப்போ பாலஸ்தீனா இருக்குது, அது காசா பகுதி. அப்போ மக்கள் இங்கேருந்து இப்படி விரட்டிக்கிட்டே போறாங்க. பட் போய் ரஃபா பார்டர் இருக்கு இல்லையா, இதுதான் ரஃபா பார்டர்னு சொல்லுவாங்க. இது வந்து எகிப்து இதுக்கு அப்புறம் போறப்ப இந்த ரஃபா பார்டருக்கு நோக்கி ஓடுறாங்க. அப்ப இங்க இருக்கிற மக்கள் என்ன செய்யறாங்க, எல்லாத்தையும் இங்க வந்து ஒன்று கூடிக்கிட்டே போறாங்க, நவுத்திக்கிட்டே வர்றாங்க அப்படியே அப்படிங்கிறது தான். அப்போ வந்து இந்த மாதிரி டைரக்ஷனை நோக்கி போறாங்க அப்படிங்கிறது. சரி, இப்போ வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது இது கிழக்குங்கிறதுக்கு நமக்கு வந்து சொல்ல தேவையில்லை. அப்போ வந்து இந்த பகுதி வந்து இதுல பா பாதியாக பிரிச்சோம்னா இது வந்து கிழக்கு பகுதி, இது வந்து மேற்கு பகுதிங்கிறது வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல் அடையாளம் நிகழ்ந்து விட்டதா என்று முன்னறிவிப்புகளை ஆராய்ந்து கணிக்காமல் கோட்டை விட்டால் என்ன நடக்கும்? தங்கமலை வெளிப்பட்ட பிறகுதான் முதல் அடையாளத்தை கோட்டை விட்டு விட்டோம் என்று புரிய வரும். இப்போ வந்து முதல் அடையாளத்தை நீங்க கணிக்க விட்டுட்டீங்க. அப்ப இப்போ யூதர்களோட போர் நடந்த அந்த விஷயங்களை இப்போ ஆரம்பிச்சிருக்க விஷயங்கள்லாம் அப்படி கோட்டை விட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அதுல வந்து அது இருக்கிற தகவல் வச்சு உறுதியாக இப்போ பளிச்சுன்னு சொல்லிட முடியாது, அது ஆராய்ஞ்சாதான் சொல்ல முடியும் அப்படிங்கிற நல்லா இருக்குது. ஆனால் அது கோட்டை விட்டுட்டோம். கோட்டை விட்டு ரெண்டாவது தங்கமலை வெளிப்படும் தெரியுமா? அப்பதான் நமக்கு என்ன புரியும், ஆஹா முதல் அடையாளத்தை கோட்டை விட்டுருக்குறோம் அப்படிங்கிறத புரியும். அப்ப வந்து அதன் பிறகு புரிந்து ஒரு பயனும் இல்லைங்கிறது தான். அதன் பிறகு நம்ம ஆராயமா கோட்டை விட்டதுக்கு பிறகு ஒரு பயனும் கிடையாது. காரணம் என்ன, தங்கமலைக்காக நடக்கும் சண்டையில் பல நாடுகள் ஒன்றோடு ஒன்று அடித்துக் கொண்டிருக்கும். அப்ப இருக்கும்போதுதான் எந்த நாட்டிற்கு இந்தியாவின் பக்கம் எந்த கவனமும் இருக்காது. இன்னைக்கு வந்து சப்போர்ட்டுக்கு வந்து இந்தியாவை சுத்தி இப்ப இஸ்லாம் இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்கள் பாதுகாக்கப்படுகிறார்களுக்கு ஒரு காரணம்னா சுத்தி இருக்கிற அரபு நாடுகள் சப்போர்ட்டுக்கு வந்துடும் அப்படிங்கிறது தான். அப்ப எந்த நாடுமே சப்போர்ட்டுக்கு வராதுன்னு ஒரு நிலை இந்தியாவில் வந்துருச்சுன்னா அப்போ வந்து நம்ம எப்படி நல்ல சூழ்நிலை இருக்குன்னு பார்க்கணும். இப்படி ஒரு நிலை வந்தால் இந்தியாவில் வாழும் முஸ்லீம்கள் நிலை என்ன என்பது இந்திய முஸ்லீம்களை சுற்றி இருக்கும் ஆபத்துகள், இந்த இந்திய நாட்டில் இருக்கிற ஆபத்துகள் என்ன என்ன இருக்குதுங்கிறத வந்து என்பதை வந்து உங்களுடைய கற்பனைக்கு விட்டு விடுகிறேன். அல்லாவின் புறத்திலிருந்து அறிவிக்கப்பட்ட முன்னறிவிப்புகள் முஸ்லிம்களுக்கு கிடைத்த பொக்கிஷங்கள் ஆகும். இதன் அருமை தெரியாதவர்கள் இனி கொடுக்க போகும் விலை என்ன தெரியுமா? பாலஸ்தீன் முஸ்லிம்களுக்கு ஏற்பட்ட அந்த நிலை தான் இந்தியாவிலும் ஏற்படும் அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவாக இந்த இடத்துல சொல்றோம். சரி, தங்கமலை வெளிப்படும் வரை தான் இந்திய முஸ்லிம்களுக்கு அவகாசம் இருக்கிறதுங்கிறது இதுல புரிஞ்சுக்கணும். ஏன்னா அது வந்து சிறிய அடையாளமாக வெளிப்பட்டாலும் இன்னும் சீக்கிரம் இந்திய முஸ்லிம்களுக்கு ஆபத்துன்னு அர்த்தம். அந்த அவகாசம் இன்னும் ரொம்ப கம்மின்னு அர்த்தம். உயிரிழப்புகள் தவிர்க்க அல்லது குறைக்க இந்தியாவில் உள்ள எல்லா அமைப்புகளும் ஒன்றுபட்டு மக்களுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். கொடுக்கப்பட்ட அவகாசம் காலங்களை உங்கள் காழ்ப்புணர்வின் காரணமாக வீணடித்து விட்டால் பாலஸ்தீனில் நடந்த கொத்து கொத்தான உயிரிழப்புகளை இந்தியாவிலும் காணலாம் என்பது முன்னறிவிப்பு செய்யப்பட்டு இருக்கிறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் இரண்டு கூட்டத்தாரை நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பான்ட்டாங்க. ஒன்று ஈசா பின் அலைஹிஸ்ஸலாம் பின்னாடி நின்று போராடும் மக்கள், இன்னொன்று இந்தியாவில் உள்ள முஸ்லிம்களின் உயிர்கள், உடைமைகள், கண்ணியங்களை பாதுகாப்புக்காக போராடும் இந்திய மக்கள். இந்த போராட்டம் மிக கடுமையானதாக இருக்கும். ஏனென்றால் இந்த உலகத்திலேயே இரண்டு கூட்டத்துக்கு தான் அந்த அல்லாஹ் நினைச்சிருக்கான், நரக நரக நெருப்பிலிருந்து இந்த உலகத்துல வாழும் போதே பாதுகாப்பை ஏற்படுத்துறான், பாதுகாக்கிறான் என்று சொன்னால் அந்த அளவிற்கு அந்த மாதிரி ஒரு உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்தாவே நான் அந்த அளவுக்கு கடுமையான சோதனை இருக்கும் என்பது சந்தேகம் கிடையாது. இந்தியாவில் கடுமையான போராட்டம் உண்டு. அல்லாவின் பொக்கிஷமான முதல் அடையாளம் என்ற முன்னறிவிப்பை கணிக்காமல் போய்விட்டால் தங்கமலை வெளிப்பட போகிறது என்பதை கோட்டை விட்டு விடுவோம். அப்படி கோட்டை விட்டு விட்டால் இந்திய முஸ்லிம்களுக்கு வரும் பேராபத்தின் போது பாதுகாப்பு ஏற்பாடு செய்து கொள்ளாத காரணத்தினால் பாலஸ்தீன் மக்களுக்கு நடந்த கொடுமைகளை காட்டிலும் உயிர் இழப்புகளை காட்டிலும் மிக அதிகமானதாகவும் கொடுமையானதாகவும் இருக்கும் என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், உங்கள்கிட்ட கோரிக்கையாக வைக்கிறோம். இரவு பகலாக பல நாட்கள் சேர்த்து வைத்த உழைப்புகள் ஒரு நாளில் காணாமல் போகும் காலம் வந்துவிட்டது. என் அருமை இஸ்லாமிய மக்களே, உசார் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வர்றது. யார் ஒருவர் முஸ்லிம்களின் உயிர்களுக்காகவும் உடைமைகளுக்காகவும் அவர்களின் கண்ணியங்களை காப்பதற்காகவும் போராடுகிறாரோ அவர்தான் உண்மையான முஸ்லிம் ஆவார். இன்ஷா அல்லாஹ் இப்படிப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் முன்னறிவிப்புகளை வைத்து ஆபத்துகள் வரும் முன் காப்பதற்கே. இப்படிப்பட்ட அறிவை கொடுத்த அல்லாவிற்கே எல்லா புகழும். அதுமாதிரி இன்ஷா அல்லாஹ் இஸ்லாமியர்களின் உயிரிழப்பை குறைக்க வேண்டும் என்றால் முதல் அடையாளம் நிகழ்ந்து விட்டதா என்று நிச்சயம் ஆராய வேண்டும். தங்கமலை வெளிப்பட்டு விட்டால் பாலஸ்தீன் மக்கள் மக்களின் நிலைதான் இந்தியாவிலும் அரங்கேறும் என்பதை மறந்து முன்னறிவிப்புகளின் பலன்களை வீணாக்கி விடாதீர்கள். தீங்கிலிருந்து என்ன இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்மளை நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. அதுமாரி என்ன செஞ்சிருக்கோம், இன்ஷா அல்லாஹ் இங்கே ரெண்டு வாக்கியம் கொடுத்துருக்கோம். மேற்கண்ட இரண்டு அரபு வாக்கியங்களையும் உங்கள் ஊர் ஜமாத்து ஹஜரத்துகளிடம் வார்த்தைக்கு வார்த்தை மொழிபெயர்த்து வாங்கி எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வையுங்கள். யஃஜூஜ் மஃஜூஜ் என்ற கூட்டம் வெளியில் இருக்கிறது என்பதையும் இன்ஷா அல்லாஹ் எங்கள் ஜமாத் மிக தெளிவாக நிரூபிக்கும். யஃஜூஜ் மஃஜூஜ் என்ற கூட்டம் துல்கர்னைன் என்ற மன்னர் கட்டிய தடுப்பு சுவரை உடைத்து எப்போதோ வெளியே வந்து உலகம் முழுக்க கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்கள் என்பதும், தற்போது உலகில் நடக்கும் தீமைகளுக்கு எல்லாம் அவர்கள்தான் காரணம் என்பதும் வேறு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். தற்போது வெளியில் இருக்கிற யஃஜூஜ் மஃஜூஜ் என்ற கூட்டம் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தஜ்ஜாலை கொன்ற பிறகு ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக ஏழாவது பெரிய அடையாளமாக போருக்கு வருவது என்பது வேறு. இந்த ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிக்கிறாங்கிறது தான். அப்படி போருக்கு வரும்போது தான், ஈசா நபியோட போருக்கு வரும்போது தான் அந்த போற வழியில இருக்கிற அந்த என்ன செய்யும் தபரியா என்ற ஏரி தண்ணீரெல்லாம் குடித்து காலி செய்வார்கள் என்பது போன்ற நிகழ்வுகள் நடக்கும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அல்லாஹுவே நன்கறிந்தவன். இப்போ வந்து இன்ஷா அல்லாஹ் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து கொடுத்துருக்கோம் இல்லையா, இந்த இந்த வீடியோவில் பார்த்துட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த ரெண்டு வசனத்துக்கு மொழிபெயர்ப்பை வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பர் இதில் சொல்லியிருக்கிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய பதில் அனுப்பி வைங்க. கண்டிப்பாக Yajuj Majuj வெளியே இருக்கிறாங்கிற சேர்த்து நிரூபிப்போம். அதுக்கப்புறம் அதுல் ஜமாத் இருக்கு இல்லையா, இந்த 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 அதுல்ங்கிற பேரை வந்து யூடியூப் சேனல் அடிச்சிங்கன்னா நிறைய வீடியோ வரும். இதுக்கு சம்ம இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோஸ்லாம் அந்த இதில் போய் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதுமாதிரி இதுக்கு யார் இந்த பணிக்கு நன்மை நன்கொடை கொடுக்குறவங்களோ அவங்க இந்த இந்த அட்ரஸ்க்கு நன்கொடை கொடுங்க. அதுமாதிரி இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய அதிகமான நண்பர்களுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த விஷயமே எதுக்காக செய்கிறோம் அப்படின்னு பார்த்தா, இந்திய முஸ்லீம்களுக்கு வர ஆபத்துலேருந்து இன்ஷா அல்லாஹ் நிறையா உயிரிழப்புகள், இந்த மாதிரி கடைசி காலத்தில் இருக்கிற சோதனைகள்ல இருந்தெல்லாம் விடுதலை, அதுலேருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ்வால் அப்படி பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் செய்கிறோம் இந்த முயற்சி செய்கிறோம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த சேனலுக்கு. மீதி அப்போ தான் உங்களுக்கு இல்லை இதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மாதிரி உங்கள் நண்பர்களுக்கு இந்த லிங்கை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிறத கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.